TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். போஸ்ட் ஆபீஸ் ஜாப் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான அப்டேட் வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். இப்போ போஸ்ட் ஆபீஸ் ஜாபுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க இந்த ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. அதாவது website problem, server issue. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டெப் வந்து கம்ப்ளீட் பண்ணி பேமெண்ட்லாம் பண்ணி நெக்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து உங்களுடைய டீடைல்ஸ், உங்களுடைய எஜுகேஷன் டீடைல், டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண முடியாம ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்க. அதுக்கான சொல்யூஷன் என்ன? எந்த டைம்ல வந்து வெப்சைட் வந்து நல்லா ஒர்க் ஆகுது? எல்லாருமே கேட்கிற ஒரு கேள்வி. அதாவது லாஸ்ட் ஒரு த்ரீ ஃபோர் டேஸா வந்து அப்ளை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த கஷ்டம் தெரியும். சரி, எந்த டைம்ல ஒர்க் பண்ணா நல்லா இருக்கு? விடியற் காலையில மூணுல இருந்து அஞ்சு மணி வரைக்கும் வெப்சைட் வந்து நல்லா ஒர்க் ஆகுறதா வந்து சொல்றாங்க. இந்த டைம்ல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அப்போ மற்ற டைம்ல வந்து வேலை செய்யாதா? மற்ற டைம்லயும் வந்து அப்ளை பண்ண முடியும். இருந்தாலும் வந்து அதற்கான வாய்ப்புகள் வந்து மிக குறைவாகவே இருக்கு. எல்லாருமே வந்து இந்த பிரச்சனையை சொல்றாங்க. தேர்ட் பேஜ், அதாவது உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாம் வந்து நீங்க சப்மிட் பண்ணி ப்ரிஃபரன்ஸ் லொகேஷன் எல்லாம் செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்ததுக்கு அப்புறம் அது ரீடைரக்ட் ஆகி ஹோம் பேஜுக்கு வந்துருது. அதனால வந்து அப்ளை பண்ண முடியல. ஐம்பது டைம் அப்ளை பண்ணாலும் இதே ரிசல்ட் தான் கிடைக்குது. முப்பது நாற்பது டைம் வந்து அப்ளை பண்ணாலும் இதே ரிசல்ட் தான் கிடைக்குதுன்னு கமெண்ட் செக்ஷன் வந்து ரெண்டு மூணு நண்பர்கள் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நீங்க பண்ண வேண்டிய விஷயம், விடியற் காலையில வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அட்லீஸ்ட் ஒரு நாலு இல்லை அஞ்சு மணிக்கு ட்ரை பண்ணுங்க. ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இன்னொரு நம்பரும் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அவர் எப்படி ட்ரை பண்ணியிருக்காருன்னா மொபைல் மூலமா அப்ளை பண்ணியிருக்காரு. தேர்ட் ஸ்டெப்ல, அதாவது உங்களுடைய details, email I D, address, marks, preference எல்லாம் செலக்ட் பண்ணுவீங்களா, அந்த ஸ்டெப்ல வந்து என்னவாகுதுன்னா அவருக்கும் வந்து இதே பிரச்சனை தான் வருது. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பேக் போயிட்டு திரும்பவும் வந்து அதே பேஜுக்கு வந்து வாங்க, லோட் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பா வந்து ஒர்க் ஆகும், எனக்கு வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நானும் ட்ரை பண்ணேன், நான் டெஸ்க்டாப்ல ட்ரை பண்ணேன், எனக்கு ஒர்க் ஆகல. நீங்க வேணா மொபைல்ல ட்ரை பண்ணி பாருங்க. அதாவது அந்த தேர்ட் தேர்ட் ஸ்டெப்ல வந்து நீங்க எல்லா டீடைல்ஸும் வந்து லோட் பண்ணி ஓகே பண்ணுவீங்க. கொஞ்ச நேரம் ப்ராசஸ் ஆனதுக்கு அப்புறம் ஹோம் பேஜ் வந்து வந்துடும். அந்த சமயத்துல வந்து நீங்க திரும்பவும் பேக் போனீங்க அப்படின்னா நீங்க என்டர் பண்ண டீடைல்ஸ் எல்லாம் வந்து ஷோ ஆகும். திரும்பவும் வந்து சப்மிட் பண்ணுங்க, ஓகே ஆகும்ன்றாங்க. மொபைல்ல அவரு ட்ரை பண்ணிட்டு சொல்லியிருக்காரு. நீங்களும் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு ஒர்க் ஆகுதா இல்லையான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இன்னொரு சந்தேகமும் கேட்கறாங்க, இந்த மாதிரி வெப்சைட் இஷ்யூ இருக்கிறதுனால டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்களா, அதுக்கு வந்து வாய்ப்புக்கு இருக்கான்னு கேட்கறாங்க. இதுக்கு வந்து நம்ம நூறு சதவீதம் சொல்ல முடியாது. இஷ்யூ இருக்குன்றது உண்மைதான். டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம், எக்ஸ்டெண்ட் பண்ணாமையும் போகலாம். எது எப்படியோ நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ரெஜிஸ்ட்ரேஷனை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்களாலதான் வந்து அப்ளை பண்ண முடியுன்ற ஒரு அப்டேட் கூட வரலாம். எப்படியும் வந்து நம்ம சேஃபா இருக்கிறது நல்லது தானே. சரிங்க, நீங்க வந்து மார்னிங் ஈவினிங் டைம்ல ட்ரை பண்றதை விட விடியற் காலையில ட்ரை பண்ணுங்க. மிட் நைட்ல ட்ரை பண்ணா கூட வந்து ஒர்க் ஆகலன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டு மணி மூணு மணில கூட ஒரு சில நண்பர்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு சொல்லியிருக்காங்க, அப்ப கூட வந்து ஒர்க் ஆகல அப்படின்னு. விடியற் காலையில ட்ரை பண்ணுங்க, மூணுல இருந்து அஞ்சு இந்த டைம்ல ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் நிச்சயம் வந்து உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.